ஹலோ மக்களே, நான் உங்க Kanyakumari Cyril. இன்னைக்கு நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு ஃபேமஸான ஒரு இடம் periyakadu புனித அந்தோணியார் ஆலயத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இங்க எதுக்காண்டி நான் வந்தேன்னு சொன்னாக்கி, இங்க ஒரு அற்புத ஒரு நீரூற்று இருக்குன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன். அதாவது கடற்கரை மணல்ல இருக்கிற ஒரு ஊற்று, கடல் உப்பு தண்ணி எந்த விதமான உப்பு தண்ணிக்குள்ள டேஸ்ட்டுமே இல்லாம சூப்பரா இருக்குன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
நாங்கள் போயிருந்த நேரத்தில் வானத்தில் ஒரு பெரிய வர்ணஜாலமே நடந்துட்டு இருந்து கேட்டியல. அந்த இடத்த சூரிய அஸ்தமன டைமில் பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகாக இருந்தது. அப்படியே கடற்கரை மணலில் நடந்து போனாக்கி அந்த அதிசய நீரூற்றை பார்த்தோம். அந்த அதிசய நீரூற்று இதுதான் மக்களே. இதில் வந்து கடற்கரை மணலில் கடல் பக்கத்தில் இருக்குது. ஆனால் எள்ளு போலையும் உப்புச்சாரே இருக்காது. தண்ணி அவ்வளவு டேஸ்ட்னா அவ்வளோ டேஸ்ட்டாக நார்மலாட்டு ஃப்ரெஷ் வாட்டர் மாதிரி இருக்கும். நாங்களும் அப்படியே தண்ணியை குடிச்சிட்டு ப்ரேயர் பண்ணிட்டு கிளம்புனோம். ஈவினிங் ஃபேமிலியாக வந்து விசிட் பண்ணுறதுக்கு இந்த பிளேஸ் வந்து ரொம்பவே சூப்பர் பிளேஸு. இந்த periyakadu செவ்வாய்க்கிழமை.